எனக்கு இன்னொரு ஆசை இருக்குது. நீங்கள் ஒருத்தர் vijay sethupathi ன்னு உட்காந்துருக்காரு தெரியுமா? நீங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியாக வந்து ஒரு நினைக்கணும்னு ஆசையாக இருக்குது.
கால் அடிபட்டிருக்கு அப்பாவுக்கு, எல்லாருக்குமே பார்த்துருப்போம். அம்மா சொன்னாங்க நடக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே அப்பா, நீங்கள் உடம்பு முடிந்தால் பாருங்கப்பா, நான் வீட்டில் வந்து பார்க்குறேன்ப்பான்னு சொன்னேன். டக்குன்னு 6 மணிக்கு ஃபர்ஸ்ட் ஆளாக வந்தது தாமப்பான்னு சொல்லி சொன்னாங்க. இதுக்கு மேலே இந்த அன்புக்கு நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல. பாதந்தோட நன்றிகள்ப்பா, ரொம்ப ரொம்ப நன்றிப்பா.
Let's Go Holidays and MCR Pure Cotton Club presents Gandhi Kannadi Audio Launch and Pre-Release Event powered by Medway Hospitals, Manju Groups.
ரொம்ப நாள் ஒரு ஆசை Bala-வை ஹீரோ பார்க்கணும் அப்படின்னு. அது இன்றைக்கி பார்த்ததில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். காலை நேற்று உடச்சிக்கிட்டேன், இன்றைக்கி வர முடியல. Bala கோசரம் மாத்திரம்தான் நான் வந்தேனே தவிர அது மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு ஒரு அன்புள்ளம் கொண்ட Bala.
வீல் சேர்ல வந்தாச்சும் நான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷோலி வந்திருக்கீங்க. இன்னைக்கு Bala-காகவும் இவ்வளவு தூரம் நீங்க வந்திருக்கீங்க.
அம்மா இன்னைக்கு வாக்கரில் வந்திருக்குமா, நான் முடியாமல்.
வாக்கர்ல வந்துட்டு இம்ப்ரூவ் ஆயிட்டீங்களா? தாமுப்பா வேற லெவலு.
Bala வந்து நிறைய வந்து சேவை செஞ்சிருக்கார் நாட்டுக்கு. கண்டிப்பாக அவர் வந்து அப்ளை பண்ணார்னா அவருக்கும் பத்மஸ்ரீ பட்டம் உறுதி. கண்டிப்பாக Bala, உனக்கு பத்மஸ்ரீ பட்டம் உறுதியாக கிடைக்கும்.
இவன் என்ன பண்ணுவானா, இப்படி உக்காரவே மாட்டான். இப்படி நடிக்கிறான் பாத்தீங்களா இவன்? இது பாரு, இப்படியா அப்பா அப்பா அப்படியே தடவி குத்துருங்கப்பா, நான் வளர்ந்து விட்டுறேன்ப்பா. இல்லைன்னா இவன் வாய் சும்மா இருக்குமா? அவன் என்ன 15 கவுண்டர் போட்டிருப்பான். இப்ப பண்ற பர்ஃபார்மன்ஸ் பார்த்தா எனக்கே சிரிப்பு வருது. ஐயோ அப்பா அப்பா. நம்ம தாமப்பா இருக்கார்ல, அவருக்கு முதல் முதல்ல காலை ஒடிச்ச பெருமை யாருக்கு தெரியுமா தெரியும்? இந்த காட்டு பூனைக்கு தான் தெரியும்.
மாஸ்டர்,
அந்த மனுஷன் நல்லா நின்று டான்ஸ்லாம் ஆடி பொண்ணுக்குள்ள டான்ஸ் பண்ணியிருந்தாரு. இந்த பொண்ணுக்கு பிடிக்காம.
இது let's go holidays மற்றும் MCR Pure Cotton Club presents Gandhi Kannadi audio launch and pre release event powered by Medway Hospitals, Manju Group, digital partner Behindwoods, event partner IN Movie Makers. Gandhi Kannadi படத்துடைய இசை வெளியீட்டு விழா மற்றும் ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டுக்கு நிறைய செலிபிரிட்டிஸ் வரை தந்துட்டே இருக்காங்க. அண்ட் ரொம்ப நேரமாக வந்து நான் அவருக்கு விஷ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு முதலாக வந்து வெயிட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பத்மஸ்ரீ chef damu அவர்கள். அப்பா தாமுப்பா தெரியும், ஆக்சுவலி உங்களுக்கு வந்து நடக்க முடியல, காலில் வந்து உங்களுக்கு அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்களே கீழே வந்துடும், ப்ளீஸ் பி there.
வண்டி வண்டி புல்லட்டு வண்டி மாப்பிள்ளைக்கு சீருதா, கொண்டு வாங்க சாரட்டு வண்டி பொண்ணு பாடு ஜோருதா, ஆலமரம் வந்தாச்சே.
Yes தாமுப்பா வணக்கம். ஒரு பெரிய கைதல் கொடுத்தா தாமுப்பா அவர்களுக்காக.
வணக்கம் வணக்கம். Happy evening to all of you. Happy evening. Bala கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக Bala பார்த்துட்ருக்கேன். அன்பானவன், அதாவது ஹெல்பிங் டெண்டன்சின்னு நிறைய சொல்லிட்டாங்க. அதாவது இவருக்கு வந்து மரியாதை உள்ளம் கொண்ட ஒரு மனிதர் இவர். அந்த மாதிரி எங்கே பார்த்தாலும் ஒரு மரியாதை கொடுப்பாரு. ஃபோனில் பேசினா கூட அது மரியாதையோடு தான் பேசுவார். ரொம்ப நாள் ஒரு ஆசை Bala-வை இந்த மாதிரி ஒரு ஹீரோ பார்க்கணும் அப்படின்னு. அது இன்றைக்கி பார்த்ததில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஹீரோவை பார்த்ததில். படம் பேர் பார்த்திங்கன்னா gandhi kannadi. காந்தி நாட்டுக்கு எவ்வளோ சேவை செய்தாரோ அதே மாதிரி Bala-வும் நாட்டுக்கு சேவை செஞ்சிட்ருக்கார். இல்லாதவங்களுக்கு நிறைய சேவை செஞ்சிட்ருக்காரு. அந்த பெரிய உள்ளம் கொண்ட மனிதருக்கு நம்ம வாழ்த்தலாம். இந்த gandhi kannadi கண்டிப்பாக ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும்ன்றது ஆணித்தரமான உண்மை. இது மாத்திரம் இல்லாமல் இந்த Bala கிட்டத்தட்ட மோர் தென் 100 படத்துக்கு மேலே நடிப்பார்ன்றதும் உண்மைதான். ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு திறமை எல்லாமே இருக்குது. ஆக்சுவலாக கடவுளுடைய ஆசீர்வாதம் இருக்குது. பெரியவர்கள் இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, அவங்களுடைய ஆசீர்வாதம், அவங்களோட அன்பு. இவன் தான் இன்றைக்கி நான் காலையில் நேற்று உடச்சிக்கிட்டேன், இன்றைக்கி வர முடியல. Bala கோசரம் மாத்திரம்தான் நான் வந்தேனே தவிர அது மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு ஒரு அன்புள்ளம் கொண்ட Bala நீடோடி வாழணும், நிறைய படங்கள் பண்ணணும், நிறைய எல்லாரையும் வந்து மகிழ்விக்கணும், நிறைய ஹெல்ப்பும் பண்ணணும். பண்ணிகிட்ருக்காரு, மென்மேலும் பண்ணுவார். அவருடைய மைண்ட் வாய்ஸ் அப்படின்னா, நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன் இந்த படத்தில், அது அட்லீஸ்ட் பாதியாவது வந்து ஏழைங்களுக்கு உதவணுன்ற மைண்ட் ஆல்ரெடி அவருக்கு வந்திருக்கு. கண்டிப்பாக வந்து அதே மாதிரி செய்வார். வாழ்க Bala, கடவுள் எல்லா ஆசையும் ஒன்று கொடுக்கணும்னு நினைக்கிறேன். Thank you so much, thank you all of you.
நிச்சயமா தான்ப்பா தெரியும் நீங்க வந்திருக்கிறது ஆக்சுவலி எவ்வளோ ஸ்பெஷலான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்பவுமே ஹார்ட் ஒர்க்கிங்க்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிளாகவும் நீங்க இருந்திருக்கீங்க. உடல்நிலை எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் சரி, ஒர்க் பண்ணுறது நீங்கள் விட்டதே இல்லை. வீல் சேர்ல வந்தாச்சும் நான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷோலி வந்திருக்கீங்க. இன்னைக்கு Bala-க்காகவும் இவ்வளோ தூரம் நீங்கள் வந்திருக்கீங்க.
அம்மா இன்னைக்கு வாக்கரில் வந்திருக்குமா, நான் முடியாமல்
வாக்கர்ல வந்துட்டு இம்ப்ரூவ் ஆயிட்டீங்களா? அதான்ப்பா வேற லெவலு. பட் Bala-காக நீங்கள் இவ்வளோ தூரம் வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
Bala கொசுக்கு வந்திருக்கேன்.
Because அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ் வந்து நீங்கள் இருந்திருக்கீங்க.
ஆமாம்,
So Bala, what you want to say?
தாமாப்பா பற்றி நான் என்ன சொல்கிறது, கால் அடிபட்டிருக்கு அப்பாவுக்கு, எல்லாருக்குமே பார்த்துருப்போம். இன்றைக்கி இந்த காலில் பார்த்தாலே தெரியும், பேண்டேட்லாம் போட்டிருக்காங்க. அம்மா சொன்னாங்க நடக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே அப்பா, நீங்கள் உடம்பு முடிந்தால் பாருங்கப்பா, நான் வீட்டில் வந்து பார்க்குறேன்ப்பான்னு சொன்னேன். டக்குன்னு 6 மணிக்கு ஃபஸ்ட் ஆளாக வந்தது தாமப்பான்னு சொல்லி சொன்னாங்க. இதுக்கு மேலே இந்த அன்புக்கு நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல. பாதம் தொட்ட நன்றிகள்ப்பா, ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. ஏன்னா அப்பையிலேருந்தே வந்து சொல்லுவார், டேய் நீ சும்மா ஆயிரத்தை சின்ன சின்னதாக சம்பாரிச்சுன்னு இருக்க. அப்போ வந்து முத முதல்ல ஒரு பல்லாவரத்தில் வந்து ஒரு ஹோம் ஒன்று இருக்குது. அதை வந்து நான் மாதம் மாதம் வரல கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அப்போ ஒரு நாள் என்னை போடியம் குக் வித் கோமாளி போடியம் கிட்ட கூப்பிட்டு, என்ன நீ காசு கொடுத்துட்டு இருக்கியாமே அப்படின்னு சொல்லி, இந்த இதெல்லாம் தெரியறதுக்கு முன்னாடி அப்பயே காசு, ஆமாம் டேய் சூப்பர்ரா நல்ல மேட்டரான்னு சொல்லிட்டு அப்பையிலேருந்தே என்னை இன்டியூஸ் பண்ணது வந்து தாமப்பா தான். ஸோ ரொம்ப நன்றிப்பா.
thank you.
நீங்கள் சொல்லுவீங்க நீ முத படம் நடிக்கணும்னு சொல்லிட்டு, ஸோ நான் நடித்ததெல்லாம் மேட்டர் இல்லை.
ஸோ ரொம்ப சந்தோஷம். எனக்கு இன்னொரு ஆசை இருக்குது. நீங்கள் ஒருத்தர் Vijay Sethupathi ன்னு உட்காந்துருக்காரு தெரியுமா? நீங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியாக வந்து ஒரு நினைக்கணும்னு ஆசையாக இருக்குது. அதே மாதிரி Bala வந்து நிறைய வந்து சேவை செஞ்சுருக்கார் நாட்டுக்கு. கண்டிப்பாக அவர் வந்து அப்ளை பண்ணார்னா அவருக்கும் பத்மஸ்ரீ பட்டம் உறுதி.
கண்டிப்பாக Bala, உனக்கு பத்மஸ்ரீ பட்டம் உறுதியாக கிடைக்கும். ஏன் அப்படின்னா அவ்வளோ செஞ்சுருக்க. அவங்க பத்மஸ்ரீ பட்டம் தரதே வந்து எவ்வளோ நாட்டுக்கு சேவை செய்கிறோ அதுங்களை கொடுப்பாங்க. நீ அப்ளை பண்ணால் அடுத்த வருஷம் பத்மஸ்ரீ பாலான்னு கூப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்கோம் நாங்கள்.
அமேசிங். தாமப்பா ரொம்ப அட்வான்ஸா வந்து உங்களுக்கு விஷ் பண்ணிருக்காங்க.
இல்லை, நாங்களும் உக்காந்துக்கிறோம், நாங்களும் இங்கே தான் உக்காந்துக்கிறோம். ஆக்சுவலாக வந்து இவன் என்ன பண்ணுவானா, இப்படி உக்காரவே மாட்டான். இப்படி நடிக்கிறான் பார்த்தீங்களா அவன்? இது பாரு இப்படியா, அப்பா அப்பா அப்படியே தடவி குத்துருங்கப்பா, நான் வளர்ந்து விட்டுறேன்ப்பா. இல்லைன்னா இவன் வாய் சும்மா இருக்குமா? இவன் வாய் சும்மா இருக்குமா? என்ன 15 கவுண்டர் போட்டிருப்பான். இப்போ பண்ற பர்ஃபார்மன்ஸ் பார்த்தா எனக்கே சிரிப்பு வருது. ஐயோ அப்பா அப்பா. ஆக்சுவலி வந்து நம்ம தாமப்பா இருக்கார்ல, அவருக்கு முதல் முதல்ல காலை ஒடிச்ச பெருமை யாருக்கு தெரியுமா தெரியும்? இந்த காட்டு பூனைக்கு தான் தெரியும்.
மாஸ்டர்
அந்த மனுஷன் நல்லா நின்று டான்ஸ்லாம் ஆடி பொண்ணுக்குள்ள டான்ஸ் பண்ணியிருந்தாரு. இந்த பொண்ணுக்கு பிடிக்காம காலை வாரி விட்டா பாருங்க, அப்போ உடஞ்ச காலு தொடர்ந்து உடஞ்சிக்கினே இருக்கு. அந்த ஒரு லக்கு இவகிட்ட இருக்கு.
நல்லது மாஸ்டர், பழச மறக்காம இருக்கீங்க.
அது எப்படி விட்டுருவோம்? அதாவது ஐயா சொன்னார், என்ன சொன்னார்? பத்மஸ்ரீ உனக்கு ஒதுக்கி வச்சுனா. டேய் பத்மஸ்ரீ இல்லடா, எல்லா விருதும் உனக்கு வரணும்டா, அதுதான்டா உண்மை. நம்ம ஆஸ்கார் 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 நாயகனா கூட மாறணும் செல்லம். அது வருதோ இல்லையோ, பட் நம்ம நினப்பு, நம்ம அதை அடையணும்னு ஒரு எண்ணம் இருந்தா போதும்ல. அதனால ஆஸ்காரும் வரட்டும்டா உனக்கு.
Love you master.
Love யூலாம் ஓகே, நீ இந்த கையெடுத்து கும்பிடாத, எனக்கு பிடிக்கல. எப்போ பார்த்தா இப்படியேன்றான் இப்படியேன்றான். அப்பா ரொம்ப நன்றிப்பா, உங்க பிளஸ்ஸிங் எப்பவுமே இருக்கும். பாத்தியா பாத்தியா பாத்தியா, ஏய் எல்லாம் அவங்க வீட்டு ஏரியாவா? எல்லாமே அவங்க ஏரியாவா? லவ் யூடா செல்லம், லவ் யூடா செல்லம். ஆ ஓகேடா செல்லம். சரி அப்பா அப்பா நீங்கள் தொடருங்க.
Love you too, master.
அப்பா ரொம்ப நன்றிப்பா வந்ததுக்கு.
Thank you, thank you so much, master.
Thank you, thank you so much Bala.
தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா, ரொம்ப நன்றிப்பா.
Thank you, God bless you.
Love யூப்பா.
Keep rocking. Thank you, thank you.
தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா.
வண்டி வண்டி புல்லட்டு வண்டி மாப்பிள்ளைக்கு சீருடா, கொண்டு வாங்க சாரட்டு வண்டி பொண்ணு பாடு ஜோருடா, ஆலமரம் வந்தாச்சே பந்தாலும் போட்டாச்சே.
Ramesh Thilak அவர்கள், the stage is over to you.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல படக்குழுவுக்கு வாழ்த்துக்கள். இயக்குனர் ஷெரீப் அவர்களுக்கும் என்னுடைய favourite human Balaji Sakthivel sir. ஆனால் உன்னை இப்படி கையை வச்சுப்பாரு, குழந்தையாவே மாறிடுவார். அப்படியே இந்த படம் வந்து பெரிய அளவில் ஹிட் ஆகணும், சக்ஸஸ் ஆகணும், கோடி கோடியாக சம்பாதிக்கணுன்றது தான். ஹிட்டு சக்ஸஸ் கூட இல்லை, கோடி கோடியாக சம்பாதிக்கணும். பாலாவுக்குன்னு ஒரு மார்க்கெட் ஃபிக்ஸ் ஆகணும். அது ஏன்னா அந்த பணத்தை என்ன பண்ண போறாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவனுக்கு கிடைக்கிற பணத்தையும் வந்து இப்போ கொஞ்சமாக சம்பாதிக்கும் போது இவ்வளோ நிறைய பண்ணுறவர், நிறைய கிடைக்கும் போது இன்னும் அதிகமாக பண்ணுவார். அது நமக்கான ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இன்னும் முடியாதவங்க நிறைய பேருக்கு போய் சேரணும். இதற்காகவே நீங்கள் வந்து பெரிய அளவில் ஹிட் ஆகணும். உங்களுக்கான ஒரு ஸ்டாண்டர்டை நீங்கள் வைக்கணும். மிகப்பெரிய ஸ்டார்கள் வரிசையில் நீங்களும் ஒரு மிக முக்கியமான கதாநாயகராக இருக்கணும். என்ன சொல்ல வரீங்க? வாங்க போங்கன்னு சொல்கிற ஸ்டேஜுக்கு அப்படி தான்டா சொல்லணும். அப்பப்போ பாலா என்கிட்ட பேசும்போது ஒரு வார்த்தை சொல்லுவான், அண்ணா இந்த மாதிரினா நான் லீடாக பண்ணுறேன் அப்படின்னு. சூப்பர் பாலா பண்ணு அப்படின்னு சொல்லும் போது, இல்லைண்ணா ஒரு 2-3 பேர்கிட்ட இதை நான் சொன்னேன், அதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு, அதெல்லாம் பண்ணுறாத அப்படி இப்படின்னு கொஞ்சம் அப்பியரன்ஸ் வைஸாகவே கொஞ்சம் சொன்னதான் என்கிட்ட நிறைய டைம் ஷேர் பண்ணியிருக்கான் பாலா. என் டூரிஸ்ட் ஃபேமிலியில் வந்த அந்த ஒரு ஃபைனல் கிளைமேக்ஸ் டைலாக் தான் ஞாபகம் வருது. யாரா சொன்னா நீ ஹீரோ இல்லைன்னு? ஆ, நீ தான்டா ஹீரோ.
நீ மட்டும்தான்டா ஹீரோ. நீ கண்டிப்பாக இந்த சக்ஸஸ், இந்த படம் உனக்கு வந்து வாழ்த்துனவங்களோட எல்லா விஷஸும் உனக்கு இருந்து இன்னும் நீ அதான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்க, இன்னும் நிறைய தூரங்கள் நீ பயணிக்கணும். நல்ல புகழோட பேரோட அதெல்லாம் ஆல்ரெடி நீ அச்சீவ் பண்ணிட்ட. நல்ல மனசுக்காரன் நல்லா வரணுன்றதுக்கான நல்ல எக்ஸாம்பிளாக நீ இருப்பேன்னு நான் நம்புகிறேன். All the very best. Thank you, thank you so much. உங்கள் எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. Thank you.
ரொம்ப நன்றி ரமேஷ் அண்ணா. அதுக்கு முன்னாடி முத்தண்ணை ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. ஏன்னா முத்தண்ணனுக்கு வந்து உண்மையாக சொல்லணும்னா எனக்கு ஒரு நிகழ்ச்சி இருந்துச்சு. அவர் பெரிய போனால் ஒரு அமௌண்ட், பெரிய அமௌண்ட் கிடச்சிருக்கும். அந்த பெரிய அமௌண்ட்லாம் விட்டுட்டு எனக்காக வந்தார் அவர். ஸோ ரொம்ப நன்றி முத்தண்ணை. ஏன்னா ஆரம்பத்தில் சொல்லுவார், நீ படம் பண்ணால் அந்த ஆடியோ லான்ச்சில் ஏறி எனக்கு 10 நிமிஷம் பேசணும் பண்ணானா அப்படின்னாரு. சரி சும்மா சொல்லுவாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து நின்னாரு. I love யூண்ணே. அண்ணெல்லாம் மிகப்பெரிய லெஜெண்டு. யாராலையும் ஒரு ஸ்டேஜில் ஏறினா 1.5 நிமிஷம் 1.5 மணி நேரம் பேப்பர்லாம் பேச முடியும்னா அது அண்ணன் தான். வேறு லெவல். லவ் யூண்ணே, தேங்க்யூண்ணே, ரொம்ப நன்றி. ரமேஷ் அண்ணன் வந்து எப்படின்னா அவர் நம்ம வந்து வீட்டில் இருக்க ஒரு அண்ணன் மாதிரி தான் அவர். எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனுமே நம்ம பேச்சில் வைக்க வேணாம். ஏன்னா அவர் எதையுமே நினச்சிக்க மாட்டார். அவரு ஜாலியாக பேசுவார். நானும் ஒரு எப்படின்னா பெரியப்பா சித்தப்பா பசங்க மாதிரி பேசிகிட்டு இருப்போம். அப்போலேருந்தே அண்ணன் கூட அசண்டெல்லாம் நான் நடிச்சிருக்கிறேன். நம்ம கணம்னு ஒரு படம்லாம் பார்த்துருக்கலாம். அதில் வந்து அண்ணனுக்கு ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருப்பார். நான் அவருக்கு அசண்டெல்லாம் சின்ன சின்ன கேரக்டர்லாம் பண்ணியிருப்பேன். அப்போ வந்து ஒரு டைலாக் வந்து கொடுக்கும்போது ரமேஷ் சார் நீங்களே பேசுறீங்கன்னு சொன்னாங்க. இல்லை அவன் பேசட்டும், அவன் எதுக்கு சும்மா தானே நிற்கிறான், நான் இந்த படம்லாம் அடுத்த படத்தில் பண்ணிப்பேனே, அவனுக்கு கொடுங்க சார்னு சொன்னார். ஸோ அன்றைக்கி ஆரம்பித்து இந்த ஆடியோ லான்ச் வரைக்கும் என் கூட நிற்கிறதுக்கு ரொம்ப நன்றிண்ணே. லவ் you. இன்றைக்கி உங்களுக்கு ஃபங்க்ஷன் இருக்குது தெரியும், எனக்காக வந்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணே. லவ் யூண்ணே.
Gandhi Kannadi audio launch and pre release event, title sponsor Lex Go Holidays, Travel Beyond Boundaries, MCR Pure Cotton Club, Formals and Casual Shirts, powered by Medway Hospitals, ஆரோக்கியத்திற்கான சிறந்த வழி, Manju Groups Esport Intelligent Plots at Kovai South IT Corridor starting from 9.9 lakhs, Digital Partner Behindwoods மற்றும் Event Partner IN Movie Makers.
Let's Go Holidays and MCR Pure Cotton Club presents Gandhi Kannadi Audio Launch and Pre-Release Event, powered by Medway Hospitals, Manju Groups.